வணக்கம், welcome to Kathai Thirattu audio books. இந்த வீடியோவில் நாம் என்ன கதை கேட்க போகிறோம்னா, ஒரு தாயின் ஜனனம் சிறுகதை. வாங்க கதைக்குள்ள போகலாம். அன்று பரமாத்மா பார்த்தனுக்கு குருஷேத்திரத்தில் பகவத்கீதை உபதேசித்தார். அதுபோல்தான் என் கணவரும் நாங்கள் தனியாக சந்தித்து கொண்ட அன்று எனக்கென்று ஒரு தனி கீதை தயாராக வைத்திருந்தார். இதை பார் விஜயா, எனக்கு உன்னை ரொம்பவும் பிடித்திருக்கிறது. நிஜமாகவே நான் போன ஜென்மத்தில் நிறைய புண்ணியம் செய்திருக்க வேண்டும். அதனால் தான் நீ எனக்கு மனைவியாக கிடைத்திருக்கிறாய். சும்மா பேச்சுக்கு சொல்வதாக நினைத்து விடாதே, மனம் திறந்து சொல்கிறேன். ஆனால் நான் அவர் முகத்தை அச்சத்துடன் ஏறிட்டு பார்த்தேன். இந்த ஆனால் என்ற சொல்தான் எப்போதும் வயிற்றில் புளியை கரைக்கிற சமாச்சாரம். இந்த இருபத்தி ஒன்பது வருடங்களாக என்னை வளர்த்து ஆளாக்கிய என் தாயார் தான் எனக்கு தெய்வம். அந்த தெய்வம் எப்போதும் தவறே செய்யாது என திடமாக நம்புகிறேன். அவரை என் உள்ளத்தில் வைத்து ஆராதிக்கிறேன், பூஜிக்கிறேன். நீ படித்த பெண், உலக நடப்பு தெரிந்தவள். அவர் மனம் கோணாமல் நீ நடந்து கொள்ள வேண்டும். உங்களுக்குள் ஏதாவது மனஸ்தாபம் வந்தால், கருத்து வேறுபாடு ஏற்பட்டால் எனக்கு எது நியாயம் எது அநியாயம் என்று யோசிக்க தோன்றாது. எது தப்பு எது சரி என்று தீர்மானிக்க என்னால் முடியாது. என் அம்மா பேச்சுதான் எனக்கு வேதம். எனக்கு ரொம்ப பயமாக போயிற்று. ஏற்கனவே எப்படி நல்ல பெயர் எடுக்கப் போகிறேனோ என்ற நடுக்கம். இப்போது இவர் வேறு அச்சுறுத்துகிறார். இந்த சமயத்தில் முதல் இரவில் தனியாக சந்திக்கிற இந்த முதல் சந்தர்ப்பத்தில் ஒரு பெண்ணால் என்ன செய்ய முடியும்? நோ, யாருக்காகவும் நான் என் உரிமையை விட்டு கொடுக்க மாட்டேன். எது நியாயமோ அதைத்தான் செய்வேன். உங்கள் அம்மாவை என்னிடம் கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருக்க சொல்லுங்கள். இந்த விஷயத்தில் நமக்குள் தகராறு வேண்டாம் என்றா பதில் சொல்ல முடியும்? தலையை குனிந்து கொண்டு சரி என்று சொல்வதை தவிர வேறு வழி? அதையே தான் நானும் செய்தேன். ஆனால் மறுநாள் காலை என் அம்மாவிடம் அவர் சொன்னதை கூறி, ரொம்ப பயமா இருக்குமா என வேதனைப்பட்டேன். இதெல்லாம் எல்லாரும் பேசுற பேச்சுதான். உங்க அப்பா போடாத கண்டிஷனா ஆடாத ஆட்டமா? பழக பழக எல்லாம் சரியாக போய்விடும். உன் மாமியாரை எதற்காக நீ எதிர்த்து கொள்ள வேணும்? வீட்டுக்கு பெரியவர், அவரை ஒரு வார்த்தை கேட்டுவிட்டு எதையும் செய். எல்லாவற்றிற்கும் அவரிடம் யோசனை கேள். உன் வீட்டுக்காரர் உன்னை வெளியே கூப்பிட்டால் கூட உன் மாமியாரிடம் முன்கூட்டியே சொல்லி அவர் சரி என்றால் மட்டும் போ. உன் அம்மா உனக்கு மட்டும் தாயார் இல்லை. உன் அண்ணி கூட இப்போது நம் வீட்டு பெண்தான். எங்கேயும் அப்படித்தான். ஒன்று மட்டும் ஞாபகம் வைத்துக்கொள், ஒரு கையால் ஓசை எழுப்ப முடியாது என்றார். இது அவர் தந்த இன்னும் ஒரு கீதாபதேசம்.
என் வீட்டில் நடப்பது வேறு. என் அண்ணி வேலைக்கு போகிறாள். கல்யாணமாகி மூன்று வருடங்களுக்குள் இரண்டு குழந்தைகள். ஆகவே என் அண்ணியை மூத்த தன் பெண் போல பார்த்து கொள்கிறார். பகலில் எந்த வேலையும் செய்ய விடுவதில்லை. ஆபீஸுக்கு போகும்போது கையில் டிஃபன் கட்டி கொடுப்பது முதல் மாலையில் வந்து அவள் முகம் கழுவுவதற்குள் போன்விட்டா கலந்து கொடுப்பது கூட என் தாயார்தான். மறுநாள் ஆபீஸ் போக வேண்டியவள் தூக்கம் கலைந்து போனால் சிரமப்படுவாள் என்று இரண்டு குழந்தைகளையும் தன் பக்கத்தில் போட்டு கவனித்துக் கொள்வார். அப்பாவோ ஒரு படி மேலே. வேலையில் இருந்து ஓய்வு பெற்ற பின் அம்மாவிற்கு முழு நேர அசிஸ்டன்ட். அண்ணியே மனம் விட்டு சொல்வாள், இத்தனை நிம்மதி இத்தனை சுகம் எனக்கு என் பிறந்த வீட்டில் கூட கிடைத்ததில்லை விஜயா என்று. இல்லை, நான் எங்கும் போக போறதில்லை. என் கணவர் வீட்டுக்கு ஒரே பிள்ளை. என் மாமனார் போய் சேர்ந்து பத்து வருடங்கள் ஆகின்றன. இரண்டு நாட்கள் தங்கிவிட்டு ஆயிரம் புத்திமதிகள் சொல்லிவிட்டு என் அம்மாவும் அப்பாவும் புறப்பட்டு போனார்கள். என் அம்மாவை விட அப்பாதான் அதிகம் கண் கலங்கினார். என் அம்மா ரொம்ப திடமாக இருப்பதாக எனக்கு பட்டது. ஊருக்கு திரும்பிய பிறகு அம்மா ஒரு வாரம் பிரம்மை பிடித்த மாதிரி இருந்ததாக அண்ணி அப்புறம் கடிதத்தில் எழுதியிருந்தாள். கொண்டவன் வீட்டில் முதல் இரவு. அங்கே வீட்டில் படுக்க இரவு பனிரெண்டு ஆகும். அண்ணா ஏதாவது கேசட் கொண்டு வருவான், போட்டு பார்ப்போம். காலை எட்டு மணிக்கு அம்மா ஆறு முறைக்கு மேல் அசைத்து எழுப்பிய பிறகுதான் கண் விழிப்பேன். அண்ணா ஃபேக்டரிக்கு புறப்பட்டு போயிருப்பான். அண்ணி புறப்பட ரிக்ஷா வாசலில் காத்திருக்கும். அதெல்லாம் இனி மறந்துவிட வேண்டியதுதான் என்று எனக்கு தெரியும். ஞாபகமாக என் தோழி எனக்கு பரிசளித்திருந்த அலாரம் கடிகாரத்தை ஐந்து மணிக்கு அடிக்கும்படி வைத்தேன். எழுந்து கொண்டு பார்த்தால் எனக்கு முன்னாடியே என் மாமியார் எழுந்திருந்து சமையலறையில் காஃபி டிகாஷன் போடுவதில் முனைந்திருந்தார். காஃபி தூளும் கொதி நீரும் கலந்த கலவையில் காஃபியின் நறுமணம் என் ஆசையை எட்டியது. பறக்க பறக்க பல்லை தேய்த்து முகம் கழுவி பொட்டிட்டு கொண்டு அடுப்படியில் நுழைந்தேன். நான் பார்த்து கொள்கிறேன் அம்மா என்றேன். மாமியாரை அம்மா என்று கூப்பிட்டு குளிர்விக்கலாம், நிச்சயம் நல்லபடியாக காலம் தள்ளலாம் என்பது எனக்கு தெரிவிக்கப்பட்ட எத்தனையோ அறிவுரைகளிலே பிரதானமானது. என் மாமியார் என்னை நிமிர்ந்து பார்த்தார். முகத்திலே சிடுசிடுப்பு பரவி இருந்தது. அம்மாவா? நான் பெத்தது ஒரே ஒரு பிள்ளை மட்டும்தான். வார்த்தைகளில் கனல் தெரித்தது. அவருக்கு அம்மா என்றால் எனக்கு? ரொம்ப கஷ்டப்பட்டு சிரிக்க எத்தனித்தேன். உனக்கு அத்தை மாமி எப்படி வேண்டும்னாலும் கூப்பிடு, அம்மா மட்டும் வேண்டாம். சரி அத்தை, நான் காஃபி கலந்து எடுத்து வருகிறேன், நீங்கள் உட்காருங்கள். ஏன், எனக்கு என்ன ஆயிற்று? கிழமா சப்பையா மூலையில் போய் உட்கார. எல்லாம் நான் பார்த்து கொள்கிறேன். உனக்கு வேறு வேலை இருந்தால் போய் கவனி, போ.
மௌனமாக வெளியே நடந்தேன். அந்த நேரத்தில் என்ன செய்வது? எங்கள் வீட்டில் எல்லோருக்கும் முன் எழுந்திருக்கும் அம்மா நாங்கள் எல்லாம் விழிக்கும் முன்னால் பூஜை அறையில் விளக்கேற்றி சில ஸ்லோகங்களை மெதுவாக மற்றவர் உறக்கம் கலையாத வண்ணம் சொல்வாள். அந்த ஞாபகத்தில் பூஜை அறையில் போய் திரியை சீர் செய்து ஏற்றுவதற்கு அங்கிருந்த வெள்ளி ஜோதியை கையில் எடுத்தேன். இது என்ன கெட்ட பழக்கம்? படுக்கை அறையில் இருந்து எழுந்தவுடன் தலைக்கு ஊற்றிக்கொள்ளாமல் பூஜை அறையில் போய், இதெல்லாம் இந்த வீட்டில் வழக்கம் இல்லை. என் மாமியாரின் குரல் பின்னால் இருந்து கேட்டது. கண்களில் நீர் கொப்பளித்ததை வெளியே காட்டிக்கொள்ளாமல் புழக்கடை பக்கம் விரைந்து வாளியில் நீர் பிடித்து முகவாசல் தெளித்து கோலம் போட முயன்றேன். என் பக்கத்தில் என் மாமியார் வந்து நின்றார். இதெல்லாம் செய்ய வேலைக்காரி இருக்கிறாள், நீ செய்ய வேண்டாம். மருமகள் வந்த மறுநாள் முதல் எல்லா வேலைகளையும் அவள் தலையில் கட்டிவிட்டதாக அக்கம் பக்கத்திலே பேச ஆரம்பிப்பார்கள். நீ உள்ளே போ என்றார். நான் தலை அசைத்துவிட்டு உள்ளே போனேன். என் பின்னாடியே வந்த என் மாமியார் ஒரு காய்ந்த துணியை எடுத்து நான் கீழே சிந்தியிருந்த சில சொட்டு தண்ணீரை துடைக்க முற்பட்டாள். நான் அவரிடமிருந்து அந்த துணியை வாங்க முற்பட்டேன். மொசைத்தரை, யார் கால் வைத்தாலும் வழுக்கும் என்றார் அவர் துடைத்தபடியே. நான் துடைக்கிறேன் அத்தை என்றேன். தண்ணீர் எடுத்து போகும்போது கவனமாக போயிருந்தால் சிந்துமா? சிந்தறது அப்புறம் துடைக்கிறது, எதற்கு இரட்டை வேலை? போ போ என்றார். எனக்கு கோபம் வந்தது. ஏதோ இவர் வழுக்கி விழ வேண்டும் என்று நான் நீரை கொட்டி வைத்தது போலல்லவா பேசுகிறார். இந்த மாதிரி என் அம்மா பேசியிருந்தால் சப்தம் போட்டு அமர்க்களப்படுத்தி இருப்பேன். என்ன செய்வது, மாறிய சூழ்நிலை. இதற்குள் உள்ளே இருந்து விஜயா விஜயா என அவர் அழைப்பது கேட்டது. உள்ளே போன நான் எல்லாவற்றையும் கொட்டிவிட துடித்தேன். எப்படியோ அடக்கிக் கொண்டேன். அவர் எழுந்திருந்து படுக்கை அறையை ஒட்டியிருந்த குளியல் அறையில் பல் விளக்கிவிட்டு காஃபிக்காக காத்திருந்தார். நான் காஃபி கொண்டு வரட்டுமா என்று கேட்டேன். ம் என்றார். சமையலறை கதவு பக்கம் தயங்கியபடி வந்து நின்றேன். என்ன துரை காப்பி கொண்டு வர சொன்னாரா? வழக்கம் போல இங்கேயே வந்து குடித்து விட்டு போக சொல் என்றார் என் மாமியார். நான் திரும்புவதற்குள் அவர் என் பக்கமாக வந்து நின்றார். அதுதான் அம்மா, நானே வந்து கொண்டுதான் இருந்தேன் என சமாளித்தார். எங்கள் இரண்டு பேருக்கும் காஃபி கலந்து கீழே வைத்தார். தரையில் உட்கார்ந்து இருவரும் குடிக்க ஆரம்பித்தோம். ஏண்டா சக்கரை போதுமா என கேட்டார் என் மாமியார். ம் ம் என இவர் தலையாட்டினார். நான் காஃபியை குடித்து பார்த்தேன். சுத்தமாக சர்க்கரையே போடவில்லை. எப்படித்தான் அவர் குடித்தாரோ? சர்க்கரை போடவில்லை என்று அம்மாவிடம் நிமிர்ந்து சொல்ல தயங்கும் இவர் எப்படி ஆபீஸில் அத்தனை பேரை கட்டி மேய்க்கிறார்? அம்மாவிடம் காட்டுவது பயமா மரியாதையா? இல்லை எல்லாமே வேஷம்தானா?
நான் போய் தலைக்கு குளித்துவிட்டு உடை மாற்றிக்கொண்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வணங்கினேன். சீதக்கள செந்தாமரை பூ என விநாயகர் அகவலை தொடங்கினேன். என் மாமியார் இருந்த இடத்தில் இருந்தே பேசினார். இந்த பூஜை விவகாரம் எல்லாம் பத்து மணிக்கு மேல் வைத்துக் கொள்ள வேண்டும். அவன் ஒன்பது மணிக்கு ஆபீஸ் போக வேண்டும். சமையல் டிஃபன் தயாராக வேண்டாமா? விநாயகர் அகவலை அரை குறையாக அப்படியே விட்டுவிட்டு சமையல் அறைக்குள் நுழைந்தேன். என்ன சமைக்கட்டும் என கேட்டேன் மாமியாரிடம். தோ கரிகாய் கூட இருக்கிறது. உனக்கும் அவனுக்கும் என்ன வேண்டுமோ அதை சமை. எனக்கு சாதமும் ரசமும் போதும் என்றார். நான் சமைக்க முற்பட்டேன். கல்லூரி நாட்களில் கூட ஞாயிற்றுக்கிழமைகளிலும் இதர விடுமுறை நாட்களிலும் சமையலறை என் ராஜ்யம்தான். போகிற இடத்தில் முழிக்க கூடாது என்று என் அம்மா எனக்கு கட்டாயப்படுத்தி கற்றுத்தந்த பாடம் அது. சாப்பிடும்போது என் அப்பா அம்மாவிடம் வெளிப்படையாக சொல்வார், தினமும் ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தால் நன்றாக இருக்கும். ஏனா என அம்மா திருப்பி கேட்பார். வழக்கமாக நீ சமைக்கும் சாம்பாரிலிருந்தும் மோசமான ரசத்தில் இருந்தும் அன்றைக்குத்தானே விடுதலை என கூட பாடுவார் அண்ணா. முக்கால் மணி நேரத்தில் சமையலை முடித்து விட்டேன். எட்டரை மணிக்கு எல்லாவற்றையும் டைனிங் டேபிள் மேல் எடுத்து வைத்து விட்டேன். குளித்துவிட்டு வந்த என் கணவர் வாய் திறந்து பாராட்டினார். பேஷ் பேஷ், இத்தனை சீக்கிரம் எல்லாம் தயாரா என கேட்டார். ஆமாம், ஒரு குழம்பு, ஒரு ரசம், ஒரு பொரியல் செய்ய ஒரு நாளா ஆகும் என கேட்டார் மாமியார். சம்மன் இல்லாமல் ஆஜரான சாட்சியைப் போல. அம்மாவும் பிள்ளையும் சேர்ந்து சாப்பிட்டார்கள். நான் தான் பரிமாறினேன். சாம்பார் பிரமாதம் என்றார் என் கணவர் நாக்கை சப்பு கொட்டியபடி. இன்னும் கொஞ்சம் கொதித்திருக்க வேண்டும், புளி வாசனை போகவில்லை என்றார் என் மாமியார். தனியாக தெளிவாக ஒரு கப் ரசம் எடுத்து வாயேன் என்றார் என்னவர். இதென்னடா புது பழக்கம், ஆபீஸுக்கு போகிறவன் வயிற்றை கலக்காது. அவர் அம்மாவின் அதட்டல். ஆமாம் ஆமாம் எனக்கென்று வாய்த்த தலையாட்டி பொம்மை. நான் செய்த எதையும் சரி என ஒப்புக்கொள்ள மாட்டார். அதற்கு பிறகு இவரும் தன் அம்மா எதிரில் என்னை புகழ்ந்து எதுவும் சொல்வதில்லை, குறையும் சொல்ல மாட்டார். பேசாமல் சாப்பிட்டு விட்டு போய் விடுவார். ராகவன் பேசாமல் போனால் அவனுக்கு சாப்பாடு கொஞ்சமும் பிடிக்கவில்லை என்று விமர்சித்தார் என் மாமியார். இப்படி எத்தனையோ அடுக்கிக் கொண்டே போகலாம். எதையாவது நான் செய்ய ஆரம்பித்தால் ஏன் என்று கேள்வி பிறக்கும். செய்யாமல் இருந்தால் இது கூட சொல்ல வேண்டுமா, தனக்காக தெரிய வேண்டாமா என்ற சாடல் கிடைக்கும். என் சுபாவத்தை மாற்றிக்கொள்ள ரொம்ப சிரமப்பட்டேன். நுனி மூக்கில் வரும் கோபத்தை அடக்கிக் கொள்ள பழகினேன். துடித்து வரும் உதடுகளிலிருந்து எந்த வார்த்தையும் வேகமாக சிந்தி விடாமல் பார்த்து கொண்டேன். எப்போதாவது என்னால் தாங்க முடியாமல் போய் அவரிடம் பேச ஆரம்பித்தால் போதும், அதை தவிர வேறு ஏதாவது பேசு என கூறி மறுபுறம் திரும்பி படுத்து கொண்டு விடுவார். என் தலைவிதி இதுதான் என்று நான் தீர்மானித்து விட்டேன். வேறு வழி?
ஒன்று மட்டும் என் மாமியாரை பற்றி சொல்லி ஆக வேண்டும். என் முன்னால் தான் என் மாமியார் இப்படி நடந்து கொள்வார். யாராவது வீட்டுக்கு வந்தால் என்னை பற்றி ஒரே புகழ்ச்சி மயம்தான். எங்கள் விஜயா பள்ளிக்கூடம் காலேஜ் எல்லாம் முதல் மெடல் பதக்கம் நிறைய வாங்கியிருக்கிறாள். அவள் பாட உட்கார்ந்தாள் நாளெல்லாம் கேட்டுக்கொண்டே இருக்கலாம். எல்லா காரியங்களும் நறுவிசாக இருக்கும். என்னை ஒரு துரும்பு கூட எடுத்து போட விடமாட்டாள் என்ற ஓஹோ வென்ற உச்சிக்கு கொண்டு போய் விடுவார். அப்படி என்றால் மாமியார் என்ற பதவியில் கெட்டியாக அமர்ந்து கொள்வதற்காக என்னிடம் போலியாக அதிகாரம் செய்கிறாரா? எது உண்மை? மற்றவரிடம் புகழ்ந்து பேசுவதா, இல்லை என்னை குறை கூறுவதா? அவர் உண்மை ரூபம் என்ன? எனக்கு புரியவில்லை. அன்று விடியற்காலை அரை விழிப்பும் அரை தூக்கமுமாக எப்பொழுது மணி ஐந்து அடிக்குமோ என புரண்டு படுத்து கொண்டிருந்த சமயம், ராகவா சீக்கிரம் வாடா, ஐயோ கீழே விழுந்துட்டேன்டா, வலி உயிர் போகிறதே, எழுந்திருக்க முடியலையே, வாடா. நாங்கள் பதறி அடித்து கொண்டு ஓடிப்போய் பார்த்தால் ஹாலில் கட்டிலில் படுத்திருந்த என் மாமியார் கீழே விழுந்திருந்தார். வலது காலை அசைக்க கூட முடியவில்லை. முகத்தில் வலியின் வேதனை கண்ணீராக வெளிப்பட்டது. தூக்க கலக்கத்தில் அவசரமாக எழுந்திருந்தவர் காலை தான் குடிப்பதற்காக வைத்திருந்த தண்ணீர் சொம்பின் மேல் வைத்து இடறி அதிலிருந்து கொட்டிய தண்ணீரிலேயே வழுக்கி விழுந்து விட்டார். தலையில் இரத்த காயம் வேறு. கட்டிலில் தலை மோதியிருந்தது. பழைய துண்டை கிழித்து நெற்றிக்கு கட்டு போட்டோம். டாக்ஸி கொண்டு வந்து டாக்டரிடம் காட்டப் போனோம். வலது காலில் எலும்பு முறிவு. வயது கூடி போன காரணமாகவும் எலும்புகள் நொறுங்கி போயிருந்ததாலும் அறுவை சிகிச்சை தேவைப்பட்டது. அதை செய்வதற்கு என தனியாக இருந்த நர்சிங் ஹோமில் அவரை சேர்த்தோம். அங்கேயே இரண்டு மாதங்கள் தங்கும்படியான அவசியம் ஏற்பட்டது. அவர் ஹோட்டலில் சாப்பிட்டுவிட்டு எங்களுக்கும் அனுப்பி வைத்தார். அநேகமாக இரவும் பகலும் நான் என் மாமியார் பக்கத்தில் தான் இருந்தேன். வேளா வேளைக்கு மருந்து கொடுப்பது, உடை மாற்றுவது, உணவு கொடுப்பது, உடல் உபாதைகளை தீர்க்க உதவுவது எல்லாமே என் வேலையாக போயிற்று. முதலில் என்னை தொடக்கூட அவர் அனுமதிக்கவில்லை. எதற்கும் நர்ஸை கூப்பிட சொன்னார். அவர்களை கூப்பிட்டவுடன் வரவில்லை. வந்த போதும் அவர் போக்குப்படி செயல்படவில்லை. ஆகவே தயக்கத்துடன் தன்னை தொட என்னை அனுமதித்தார். கிழிந்த நார் போல அவர் கிடந்தது எனக்கு பாவமாக இருந்தது. இன்னும் எத்தனை நாட்கள் தான் இருக்க போகிறார்? என்னை அவர் எதற்காகவெல்லாம் கோபித்திருக்கிறார் என்பதை நிதானமாக அசை போட்டு பார்த்தபோது அவர் சொன்னதில் எல்லாம் நியாயம் இருந்தது புரிய வந்தது. எல்லாமே என் நன்மைக்காகத்தான் சொல்லி இருக்கிறார் என்பது தெரிய வந்தது. சொல்கிற விதத்தில் கொஞ்சம் கடுமை கூட இருந்தாலும் நான் நன்றாக இருக்கக்கூடாது என அவர் எண்ணியதாக தெரியவில்லை.
இரண்டு மாதங்களுக்கு மேல் வீட்டையும் நிர்வகித்து அவரையும் கவனித்து வந்ததை அவர் மனம் திறந்து இரண்டு வார்த்தைகள் சொல்லி பாராட்டியிருக்கலாம். செய்யவில்லை. அது அவர் சுபாவம். கட்டு பிரித்து வீட்டுக்கு கூட்டி வந்து விட்டோம். இன்னும் கொஞ்ச நாட்களுக்கு படுத்த படுக்கைதான். காலையும் மாலையும் என் ஆதரவுடன் கொஞ்சம் நடந்து பழக வேண்டும். அவரை அணைத்தவாறு நான் நடத்தி கூட்டி போன போது கொஞ்சம் தடுமாறினார். மெதுவாக மெதுவாக அத்தை. அவர் என் பக்கம் திரும்பி என் முகத்தை பார்த்தார். இனிமேல் அத்தையும் வேண்டாம் சொத்தையும் வேண்டாம், அம்மா என்றே கூப்பிடு. என் வயிற்றில் ஒரு பெண் பிறந்திருந்தால் கூட என்னை இப்படி கவனித்துக் கொண்டிருக்க மாட்டாள் என்றார். எனக்கு திருப்தியாக இருந்தது. இப்போது பழையபடி அவர் வீட்டில் வளைய வருகிறார். என் மேல் வழக்கம் போல் ஆயிரம் குற்றங்கள் சொல்கிறார். வழக்கமான அதிகாரம் கொடிகட்டி பறக்கிறது. ஆனால் என் மனதில் எந்த சலனமும் இல்லை. கேட்டு கேட்டு பழகிவிட்டது என்பது இல்லை. இப்போது நான் அவரை என் மாமியாராக பார்ப்பது இல்லையே. அப்படி பார்த்தால்தான் எல்லாமே குற்றமாக தெரியும். இவரும் என் தாய், எனக்கு கிடைத்த இரண்டாவது தாய். கோழி மிதித்து குஞ்சுக்கு வலிக்குமா? வலிக்காமல் இருக்க நான் பழகிவிட்டேன். இதோடு இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், thank you.